Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
குறிப்பா வந்து இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா மேம்? அதுவும் நல்லெண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னுவாங்க. அதுக்கான காரணம் என்ன?
இந்த துலா மாதம் வந்து உங்கள் சூரியன் வந்து துலா ராசியில் இருக்கார் ஐப்பசி மாதம். ஸோ சூரியன் வந்து கொஞ்சம் அவருடைய காலையில் மூணு டு நாலு ரொம்ப நல்லது. பட் மக்கள் எந்திரிப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஹோரை நல்லா இல்லை. அதனால் மூணு டு நாலு பண்ணலாம். அப்படி இல்லை
இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த தீபாவளி அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதலாவது வந்து மேஷ ராசிக்காரர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா,
இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு வந்து அன்றைய நாள் ஒரு நல்ல தானம் பண்ணணும் அப்படின்னா பச்சை நிறம் அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். அவங்க பச்சை நிறத்தில் அன்றைக்கி ஆடை அணியலாம். இவங்க தான தர்மம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சா இவங்க வந்து கோவிலுக்குமே வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கொடுக்கலாம். அம்மன் கோவிலுக்கோ இல்லை இவங்க ஏதாவது தாயாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இடிப்பாங்க கோவிலில். அந்த மாதிரி இடத்துல கிழங்கு மஞ்சள் வந்து அவங்க தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன் பிங்க் அவங்க எடுத்துக்கணும்னா நிறைய கான்சன்ட்ரேஷன் வரும் பிங்க்ல. அந்த கலர் வந்து ஜென்ரலாகவே ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் கொடுக்கும் நமக்கு. ஸோ பிங்க்ல வந்து அவங்க அன்றைய நாளில் அந்த ஆடையை வந்து அணிவித்துக்கலாம். மாடுகளுக்கு அரிசி கொடுத்து கருமாரியம்மன் கோயில் வழிபாடும் அவங்களுக்கு சிறந்தது. அன்றைய நாளில் அவங்க வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம். வீட்டில் வந்து பண்ணுறதா இருந்தால் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இனிமையான தீபாவளி வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். இன்னைக்கு அஸ்ட்ராலஜர் bharathi sridhar அம்மா நம்ம கூட இருக்காங்க. தீபாவளிக்கு நீங்க என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கேள்விகளா அவங்க கிட்ட கேட்க போறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம். ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தக்ஷாயினி தீபாவளி வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்பவே சந்தோஷமான இந்த நேரம். அதாவது தீபாவளி, பொங்கல் இது ரெண்டுமே வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் சரி உலகத்துலேயும் சரி எல்லா இடத்துலையும் தமிழர்கள் வாழ்கிற இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப விமர்சையாகவே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. குறிப்பாக வந்து இந்த தீபாவளி நாளில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுமா?
தீபாவளி அப்படின்னாலே நமக்கு வந்து இருள் நீங்கி ஒளி வரக்கூடிய ஒரு நாள் தான். ஸோ ராமா ராமர் காலத்தில், ராமர் வாழ்ந்த காலத்தில், அந்த யுகத்தில் ராமர் வந்து அயோத்தியை விட்டு போனதுக்கப்புறம் மக்கள் யாருமே புத்தாடை உடுத்தலை, அவங்க வந்து இனிப்பு வழங்கலை, ரொம்ப சோகத்தில் இருந்தாங்க, இருளில் இருந்தாங்க. ஸோ ராமர் ராவணனை வதம் பண்ணி ஜெயிச்சு வரச்சே தீபங்கள் ஏற்றி அவங்க வந்து புத்தாடை உடுத்தி ஒரு தீப ஒளியை கொண்டாடினார்கள். அதில் அப்படி தீபாவளி கொண்டாட்டங்கள் அப்போ இருந்தது. அப்புறம் கிருஷ்ணர் காலத்தில் அடுத்த யுகம் வரச்சு கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வதம் பண்ணார். ஸோ நரகாசுரன் வதம் வந்து ஒரு தீயவை நீங்கி நமக்கு நன்மை வருவது அப்படிங்கிறது. இந்த எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிறது கிருஷ்ணர் காலத்தில் வந்தது தான். ஸோ நரகாசுரனை வந்து அவர் வதம் பண்ணுறார். என்னதான் இருந்தாலும் அவருடைய சொந்த பிள்ளை தானே நரகாசுரன். அப்போ சத்யபாமா வதம் பண்ணதுக்கப்புறம் அந்த பாவம் போகிறதுக்காக அவர் யமுனை நதியில் வந்து நல்ல நல்லெண்ணெயை வச்சு அந்த நதியில் குளிச்சாராம். தன்னுடைய என்ன பிள்ளையே அவர் கொன்னுட்டாருங்கிறதுனால பாவம் தீரணும்னு. நரகாசுரனும் அவர்கிட்ட வரம் வாங்கிக்கிறான், என்னுடைய இறப்பு வந்து நீங்கள் புத்தாடை உடுத்தி நீங்கள் வந்து கொண்டாடணும், யாரும் சோகமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் ஒரு புராண வரலாறு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி முறை திருமலை நாயக்கர் மன்னன், திருமலை மன்னனுக்கு அந்த காலத்துல இருந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு தீபாவளி கொண்டாட்டங்களை வச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம புராண ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். ஸோ தீபாவளி அப்படின்னாலே கங்கா ஸ்நானம் தான்.
குறிப்பா வந்து இந்த எண்ணெய் தேய்த்து வந்து குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா மேம்? அதுவும் நல்லெண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னு வாங்க, அதுக்கான காரணம் என்ன மேம்?
இந்த துலா மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து துலா ராசியில் இருக்கார் ஐப்பசி மாதம். ஸோ சூரியன் வந்து கொஞ்சம் அவருடைய அந்த ஒளி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ நிறைய மழை இருக்கும், இந்த காலத்தில் தான் ரொம்ப மழை இருக்கும். ஸோ சூரியன் எங்கே இருக்காரோ பக்கத்துலேயே தான் சுக்கிரனும் இருப்பார். ஸோ சூரியன் சுக்கிரன் புதன் எல்லாம் கூட இருக்கிறச்சு நம்மளுடைய உடல் உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஐப்பசி மாதம் அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா சதுர்தசி திதியில் வர்றது தான். அப்போ அந்த நாளில் நம்ம அந்த சூரிய உதயத்திற்கு முன்னாடி நல்லெண்ணெய் தேய்ச்சி நம்ம குளித்தோம்னா உடல் உஷ்ணம் இறங்கும் அப்படிங்கிறது ஒன்று.
குறிப்பா இந்த தீபாவளியில நம்ம என்ன டைம்ல வந்து இந்த மாதிரி ஸ்தானம் செய்யணும்?
காலையில் மூணு டு நாலு ரொம்ப நல்லது. பட் மக்கள் எந்திரிப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணி நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஹோரை நல்லா இல்லை.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு.
அதனால் மூணு டு நாலு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழு பண்ணிக்கலாம்.
நிச்சயமாமா. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த தீபாவளி அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதலாவது வந்து மேஷ ராசிக்காரர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க இந்த தீபாவளி அன்னைக்கு என்ன மாதிரியான நிறம் பயன்படுத்தலாம், என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு வந்து சூரியன் வந்து ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்றிருப்பார். குரு வந்து மாறிட்டாரு. கரெக்டாக சனிக்கிழமை தான் குருவும் மாறுறாரு. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு வந்து அன்றைய நாள் ஒரு நல்ல தானம் பண்ணணும் அப்படின்னா அது திங்கக்கிழமை வேற. ஸோ சந்திரனும் கூடவே சேர்ந்து சூரியனோட இருக்காங்க.
அரிசி வந்து தானம் பண்ணலாம், கோதுமை வந்து தானம் பண்ணலாம், மாடுகளுக்கு கொடுக்கலாம், பசுமாடுகளுக்கு அவங்க கொடுக்கலாம். ஸோ மேஷராசிக்காரர்கள் அன்றைய நாளில் வந்து ஒரு முக்கியமாக இந்த நிறத்தில் நான் ஆடை அணிந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நான் கட்டியிருக்கேன் பாருங்கள் இந்த ஆரஞ்சு, இது வந்து அவங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கலர். அண்ட் குருவும் நாலாம் இடத்துல அவருக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
என்ன வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்?
பொதுவாக தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ மேஷராசிக்காரர்கள் அன்றைய சாயந்தரம் லக்ஷ்மி பூஜை பண்ணலாம், லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா. அடுத்து வந்து ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன தான தர்மம், என்ன மாதிரியான கலர்ஸ் வந்து இன்னைக்கு புத்தாடைகளா பயன்படுத்தலாம்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து எப்பொழுதுமே மகாலட்சுமி யோகம் உண்டு. சுக்கிரன் ஆதிக்கம் உடையவங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு சுக்கிரன் வந்து நீச்சத்தில் இருக்காரு. ஆறாம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன், மொத்தம் நாலு கிரகம் சேர்ந்துருக்கு இந்த தீபாவளியும் போது. ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து நிறையா அந்த ப்ராஸ்பேரிட்டின்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு நிறைய அந்த வெல்த் எல்லாம் வந்து வரும். ஸோ பச்சை நிறம் அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். அவங்க பச்சை நிறத்தில் அன்றைக்கி ஆடை அணியலாம். இவங்க தான தர்மம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஏழைகளுக்கு அன்னைக்கு போயிட்டு தீபாவளியாக இருக்கிறதுனால இனிப்பு வழங்குறது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆடைகளை எல்லாம் வஸ்திர தானம், அது மாதிரி இனிப்புகள் வழங்குறது ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா. இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள்?
மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணலாம். அன்னை அன்னைக்கு வந்து ஏதாவது பெருமாள் கோயில் போகிறது இவங்களுக்கு ரொம்ப விசேஷம்.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க இன்னைக்கு செய்யக்கூடிய தான தர்மம், அணியக்கூடிய ஆடைகளுடைய நிறம், அதே போல அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் பத்தி சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் அவங்க ராசியிலேருந்து தான் ரெண்டாம் இடத்துக்கு வராங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தீபாவளிக்கு வந்து மஞ்சள் நிறம் ரொம்ப விசேஷம். ஸோ அவங்க வந்து கோவிலுக்குமே வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப ஒரு அம்மன் கோவிலுக்கோ இல்லை இவங்க ஏதாவது தாயாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இடிப்பாங்க கோவிலில், அந்த மாதிரி இடத்துல கிழங்கு மஞ்சள் வந்து அவங்க தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கோவில்னு பார்த்தா இவங்க வந்து அதை பண்ணலாம். அண்ட் குரு பகவானுக்கு உகந்த இந்த மஞ்சள் நிறத்தில் அன்றைய நாளில் இவங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யலாம். இல்லை தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு அவங்களுக்கும் மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா. மிதுன ராசிக்காரர்களுக்கு மஞ்சள் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்து வந்து கடக ராசிக்காரர்களுக்கான இந்த தீபாவளியில சிறப்பா அவங்க பயன்படுத்தக்கூடிய நிறங்கள், அவங்களோட செய்யக்கூடிய தான தர்மங்கள், வழிபாட்டு முறைகள் அப்படின்னா என்னம்மா?
கடகராசிக்காரர்கள் வந்து இந்த தீபாவளிக்கு பிள்ளையாரை வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ பிள்ளையாருக்கு வந்து அன்றைக்கி கண்டிப்பாக அருகம்புல் மாலை போட்டு இவங்க அர்ச்சனை எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஏதாவது நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணணும்னா பால், தயிர், இளநீர், பன்னீர் இந்த மாதிரி திரவியங்கள் எல்லாம் கொடுத்து இவங்க அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அவங்க ராசிக்கே வராரு, உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. ஸோ இவங்க இந்த தீபாவளிக்கு ஒரு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ரெட் கலர் வந்து இவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ சிகப்பு சிகப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயன்படுத்தினா ரொம்ப நல்லது.
நிச்சயமா. அதே போல நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த தீபாவளி என்ன மாதிரியான ஆடைகள் அல்லது என்ன நிறங்கள், என்ன மாதிரியான தான தர்மங்கள், என்ன மாதிரியான வழிபாடுகள், ஏன்னா அவங்களுக்கு அட்டத்து அட்டமத்து சனி எல்லாம் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் பயத்திலேயே இருப்பாங்க.
ஆமா, ராசியிலேயே கேது வேற இருக்காரு அவங்களுக்கு.
ஆமா.
ஸோ சிம்மராசிக்காரர்கள் வந்து நிறம்னு எடுத்துட்டீங்கன்னா பிங்க் வந்து ரொம்ப விசேஷம்.
ம்.
ஏன் பிங்க் அவங்க எடுத்துக்கணும்னா நிறைய கான்சன்ட்ரேஷன் வரும் பிங்க்ல. அந்த அந்த ஆடை அந்த கலர் வந்து ஜென்ரலாகவே ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் கொடுக்கும் நமக்கு. ஸோ பிங்க்ல வந்து அவங்க அன்றைய நாளில் அந்த ஆடையை வந்து அணிவித்துக்கலாம். அண்டு கேது அவங்களுடைய இதில் இருக்கிறதுனால குதிரைங்களுக்கெல்லாம் அந்த கொள்ளு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ குதிரை எங்கெல்லாம் இருக்கோ இவங்க வந்து கொள்ளு தானம் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொள்ளுல சுண்டல் பண்ணி அன்றைக்கி நீங்கள் கொஞ்சமாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை மற்றவர்களுக்கும் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ராசிநாதன் சூரியன் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கார். ஸோ கோதுமை பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். ஸ்வீட்ஸில் வந்து கோதுமை அல்வா பண்ணலாம், இல்லை அல்வா வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு அவங்க போயிட்டு அதை தானமாக கொடுக்கலாம். கோதுமை தானம் ரொம்ப விசேஷம்.
இவங்களுடைய வழிபாடுன்னா என்ன பண்ணலாம் இன்னைக்கு?
ஜென்ரலாக வந்து இந்த கேதுக்கு வந்து விநாயகர் தான். ஸோ கடகராசிக்காரர்கள் போலவே இவங்களும் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். விநாயகருக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், செதறுக்காய் போடலாம், தேங்காய் மாலை கட்டி போடலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். கோவில் யானைகள் இருந்தால் யானைகளுக்கெல்லாம் நீங்கள் போய் உணவு கொடுத்து பராமரிப்பு பண்ணுறதெல்லாம் விசேஷம்.
நிச்சயமாக. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு தீபாவளியில என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அடுத்து கன்னி ராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த தீபாவளி நாள்ல அவங்க அணியக்கூடிய புத்தாடையோட நிறம் என்ன, அதே போல அவங்க என்ன மாதிரியான தான தர்மங்கள், அந்த வழிபாட்டு முறைகளை செய்யலாம்?
இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அவங்க ராசியில தான் வந்து இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல நாலு கிரகங்களினுடைய சேர்க்கை அன்னைக்கு இருக்கும் தீபாவளி அன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த குரு மாற்றம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆறுல ராகு, ஏழுல சனி, கண்டக சனியும் இருக்கு. ஸோ கன்னிராசிக்காரர்கள் வந்து நீல நிறம் பயன்படுத்துறது ரொம்ப விசேஷம். ஸோ எனி ப்ளூவில் எனி டைப் ஆஃப் ப்ளூ அவங்க வந்து அன்றைய நாளில் வழிபாடு பண்ணலாம். கருமாரி அம்மன் கோவில் போகிறது ரொம்ப விசேஷம் கன்னிராசிக்காரர்கள். ஸோ கருமாரி அம்மனுக்கு அவங்க எத்தனை விதமான புஷ்பங்கள் வாங்கி கொடுக்கலாம். கருமாரி அம்மனுக்கு வந்து அவங்க அபிஷேகத்திற்கான பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பசுமாடுகளுக்கு அன்றைக்கி அரிசி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ மாடுகளுக்கு அரிசி கொடுத்து கருமாரி அம்மன் கோயில் வழிபாடும் அவங்களுக்கு சிறந்தது.
நிச்சயமாக. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தீபாவளி அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது துலாம் ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய இந்த தீபாவளினால அவங்க சிறப்பா கொண்டு போகணும்னா என்ன நிற புத்தாடை, என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்யலாம்?
இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்னைக்கு அவங்க ராசியில தான் நாலு கிரகம் இருக்கு. ஸோ கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்துல கண்ட்ரோல் பண்ணணும். தீபாவளினா நிறைய சாப்பிட்ற, ஆமாம், அதனால அவங்க வந்து ஹெல்த்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆஹ் கஷ்டம்தான்.
அவங்க ராசிநாதன் சுக்கிரனும் பன்னெண்டுல இருக்காரு. ஸோ சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அன்றைய நாளில் அவங்க வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம். வீட்டில் வந்து பண்ணுறதா இருந்தால் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம். ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு அவங்க கருடனையும் ஆஞ்சநேயரையும் அன்ற நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ கருடனுக்கும் நெய் விளக்கு ஏற்றலாம், ஆஞ்சநேயருக்கும் அவங்க வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு பசும் நெய் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நல்ல ப்ராஸ்பெரிட்டி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இவங்க அணியக்கூடிய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவங்க ராசியில் வந்து நாலு கிரகம் இருக்காங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். நாலு கிரகம் இருக்கிறதுனால இவங்க மல்டி கலர் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் இதே சூரியனோட சிவப்பு, ஆரஞ்சு அண்டு வந்து க்ரீன், ஸோ இந்த மாதிரியான மிக்ஸ் கலர்ஸ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த சந்தோஷம் நல்லாயிருக்கும்.
என்னென்ன கலர் போட்டுக்கலாம்? சிவப்பு, சிவப்பு, வெள்ளை, வெள்ளை. ம்
நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்திற்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது நல்ல இதுவாக இருக்கும்.
நிச்சயமாக தீபாவளி அன்றைக்கு துலாம் ராசிக்காரர்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம்னா தீபாவளி அன்னைக்கு அவங்க என்ன மாதிரியான நிறங்கள் ஆடைகள், புத்தாடைகள் அணியணும், அதே போல என்ன மாதிரியான பரிகாரங்கள் அல்லது கோவில் வழிபாடு, இல்லை என்ன தான தர்மங்கள் செய்யணும்?
ஆக்சுவலாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதில் வந்துட்டார். ஸோ அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஒரு நல்ல அதிர்ஷ்டமான தீபாவளி அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல இந்த கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கும். ரொம்ப ஓவராக இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் வெளியில் போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம், இல்லை சினிமா பார்க்கலாம், ஏதோ ஒரு விசேஷங்கள் இதுங்கும்போது இவங்களுக்கு அந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது வரும். ஸோ இவங்க நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா சில சாஃப்ட் கலர்ஸ் தான் உங்களுக்கு அதில் வந்து சூதிங்காக இருக்கும். அதில் இந்த ஹாஃப் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரியான பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வெண்மை, நிலா கலர். ஸோ அவங்க வந்து அன்றைய நாளில் சந்திரனுக்கு வந்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். சந்திரன்னாலே பார்வதி தேவி தான். ஸோ ஏதாவது ஒரு அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு இவங்க நிறைய அந்த வாசனை மலர்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இவங்க வீட்லேயுமே அம்பாளுக்கான பூஜையை வந்து பண்ணலாம். ஏன்னா மறுநாள் கேதார கௌரி விரதம் இருக்கு இல்லையா, அதனால இவங்க வந்து அமாவாசை வேற. ஸோ அம்பாளை வந்து அன்றைய நாளில் இவங்க பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. கோவில்களுக்கு நிறைய மலர்கள் வந்து தானம் பண்ணலாம், மாலை வாங்கி சாத்தலாம்.
சில பேர் சில கோவிலில் பள்ளியறை சேவையெல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் பண்ணலாம்.
ஆமா. அதாவது நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கான தீபாவளிக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த தீபாவளி தினத்துல வந்து என்ன மாதிரியான புத்தாடைகள், என்ன மாதிரியான தான தர்மங்கள், என்ன மாதிரியான கோவில் வழிபாடுகள் செய்யணுமா?
தனுசு ராசிக்காரர்களும் வந்து மஞ்சள் நிறம் பயன்படுத்துறது நல்லது. குரு பகவான் வந்து எட்டாம் இடத்திற்கு போகிறார். ஸோ குரு வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறாரு. பட் லாபத்தில் வந்து உங்களுக்கு நாலு கிரகம் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்கள் அன்றைய நாளில் மஞ்சள் நிறம் அணிவிக்கிறது ரொம்ப விசேஷம். தட்சிணாமூர்த்தி அன்னைக்கு அவங்க பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ கொண்டக்கடலையில் எது வேணாலும் அவங்க தானமாக கொடுக்கலாம். குரு பகவானை ஆராதிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு மானசீகமாக குரு இருக்கும் இல்லையா, ஒரு ராகவேந்திரர் சுவாமி இருப்பார், ஷிரடி சாய்பாபா இருப்பாங்க, மகா பெரியவா இருப்பாங்க. ஸோ இவங்களை வந்து அன்றைய நாளில் குரு வணக்கம் செஞ்சு குருவை வந்து அவங்க வழிபாடு செய்யலாம்.
நிச்சயமாக. அடுத்து மகர ராசிக்காரர்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்க இந்த தீபாவளி அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான புத்தாடைகள், என்ன நேரத்துல, அதே போல என்ன மாதிரியான தான தர்மங்கள், என்ன மாதிரியான வழிபாடுகள்?
மகர ராசிக்காரர்கள் வந்து அந்த ஏலக்காய் க்ரீன் இருக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு மாதிரியான ஒரு ஏலக்காய் பிஸ்தா க்ரீன், அந்த அந்த டைப் ஆஃப் க்ரீன் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை மகர ராசிக்கு ஏழாம் பார்வையாக இருக்குது, ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். ஸோ நிறையா இவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த தீபாவளிக்கு. அதனால் இந்த தீபாவளியில் இவங்க வந்து கோவில்கள் எங்கேயாவது அவங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுகளை அவங்க செய்யலாம், அன்னதானங்கள் செய்யலாம், வஸ்திர தானங்கள் செய்யலாம். முடிந்தால் ஒரு சிவன் ஆலயத்தில் போயிட்டு அங்கே அரிசி பருப்பு இதெல்லாம் கோவிலுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ரொம்ப சூப்பராக இருக்கும் மகரத்துக்கு.
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம கும்பராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம்னா இவங்க தீபாவளி அன்னைக்கு அணியக்கூடிய நிறம், அணியக்கூடிய புத்தாடைகள், அதே போல இவங்க செய்யக்கூடிய வழிபாடுகள், அந்த தான தர்மங்கள் அப்படிங்கிறது என்ன?
கும்பராசிக்காரர்களுக்கு வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கார் பூரட்டாதிக்கு. சதயம் அவிட்டம்க்கு நல்லா இருக்குது. ஸோ கும்பராசிக்காரர்களும் ஒரு மாதிரி இந்த வெளிர் நீலம்னு சொல்லுவோம், ஸ்கை ப்ளூன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த நீல நிறம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அவங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அன்றைய நாளில் அவங்க ஏதாவது தான தர்மம்லாம் பண்ணணும் அப்படின்னா நல்ல அன்னதானம் பண்ணலாம். இவங்களே ஏதாவது சமைச்சு கொண்டு போய் ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம், இல்லை எங்கேயாவது வெளியில் வாங்கி கூட கொடுக்கலாம். முருகன் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ முருகன் எங்கே, ஏன்னா ரெண்டு நாளில் சஷ்டி ஆரம்பிச்சிருது இல்லையா, அதனால் முருகன் வழிபாடு அவங்களுக்கு வந்து செய்யலாம்.
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவா பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான புத்தாடைகள், என்ன நிறத்துல, அதே போல என்ன மாதிரியான பரிகாரங்கள் அல்ல என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்யலாம்?
மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் இருக்கார். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு தான் அன்றைக்கி சந்திராஷ்டமம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மெயினாக அன்றைக்கி சந்திராஷ்டமமாக இருக்குது. ஸோ அன்றைய நாளில் இவங்க வந்து பச்சை பயன்படுத்தலாம். பச்சையோடு சேர்ந்த ஒரு வெளிர் நீலம் இல்லைன்னா ஒயிட்டு இந்த மாதிரியான காம்பினேஷனில் அவங்க போட்டுக்கலாம். கொஞ்சம் மனசு வந்து எப்போவுமே சஞ்சலப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எட்டாம் இடத்துல இவங்களுக்கு சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இதெல்லாம் இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சில சண்டைகள், இல்லை ஒரு பண்டிகை அப்படின்னாலே ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தால் ஏதாவது வாய் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ கொஞ்சம் குடும்பத்தில் இவர்களுக்கு சில குழப்பங்கள் எல்லாம் வரலாம். அதனால் குடும்ப ஒற்றுமைக்காக ஏதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நெய் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அண்டு நிறைய மல்லிகை இப்போ வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாரல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவோம்ல, தண்ணியில் வந்து பூவெல்லாம் போட்டு, ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த அவங்களுடைய வீடுகளில் நிறைய அந்த உருளியில் தண்ணி விட்டு கொஞ்சம் சந்தன எண்ணெய் அதில் ச அரோமா ஆயில்ஸ் போட்டுட்டு நிறையா மல்லிகைப்பூ போட்டு வச்சாங்கன்னா that will calm the place.
தண்ணியில ஆ. ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு மன அமைதியை அது கண்டிப்பாக கொடுக்கும், சண்டைகளை வந்து குறைக்கும்.
நிச்சயமாமா. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான இந்த தீபாவளி தினத்துல இவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இன்னொரு கேள்வி நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு இந்த தீபாவளி நாள்ல இந்த விஷயத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமா என்ன விஷயமெல்லாம் தவிர்க்கலாம்?
கண்டிப்பாக வீட்டில் சண்டையை தவிர்க்கலாம். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறத விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈகோவெல்லாம் விட்டுட்டு நம்ம யார் யார்கிட்டலாம் சொந்த பந்தங்கள், ஏன்னா வருஷ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு இந்த தீபாவளி வருது. அதனால் கண்டிப்பாக குடும்பம், நண்பர்கள் இவங்கள்ட்ட நம்ம ஈகோவெல்லாம் விட்டுட்டு நம்ம கண்டிப்பாக பேசணும். அண்ட் அன்றைய நாளில் இப்போ நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜையெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம சாயங்காலம் லக்ஷ்மி பூஜை பண்ணுறது நல்லது.
நிச்சயமா. ஒரு நிறைய விஷயங்களை தீபாவளிக்காக எங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க, எங்களுடைய நேயர்களுக்கும் சொன்னீங்க. அதாவது சில பேருக்கெல்லாம் ட ஒரு சந்தேகம் இருக்கு, ட்ரெஸ் எடுக்க போகும்போது என்ன கலர் நான் யூஸ் பண்ணலாம் போடலாம் அப்படின்னு. அதுக்கான விடைகள்லாம் நீங்கள் நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றிமா.
நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.